ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு இப்போ தான் மொத மொத வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கன் இருக்கும், அதுவும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோ தில் இருந்தால் தனியாக பாருங்கிற வீடியோ, அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் வந்திருக்கு, நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி முடிஞ்சால் தனியாக பாருங்கிற வீடியோ நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம், அதுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது நம்ம ஹாரர் பேஸ்லேயே இப்போ போகலாம் அப்படின்னு இப்போது முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் நண்பர் ஒருத்தர் வில்லேஜில் இருக்கார். அவர் கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அமானுஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவர் கிட்ட இப்போ வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவர் வீட்டு பக்கத்தில் தனியாக ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்துட்டு 4-5 வருஷமாகவே யாருமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அவர்கிட்ட நல்லா விசாரிச்சதுல தெரிஞ்சிச்சு, அவர் 2 மணிங்கும்போது அவருக்கு ஒர்க்கு முடிஞ்சு வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வரும்போது பக்கத்தில், அந்த வீட்டு பக்கத்தில் தான் அந்த இடமும் இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது ரியலா இல்லை ரியலா அப்படின்னு நானும் என் நண்பர் ஒருத்தர் சஞ்சீவ் அவரும் இப்போ போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இவர் வீட்டில இருந்து 100 மீட்டர் தள்ளி தான் அந்த வீடு இருக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகுது. இங்கேருந்து நம்ம இப்போ 1 மணிக்கு தான் இப்போ அங்கே போக போகிறோம். அப்போதான் அங்கே என்ன இருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. இந்த டைம் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஒரே பதட்டமாக தான் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரூமோட சாவி அவங்க கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூமும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிஜமாவே என்னமோ இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். வரும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஒரு மாதிரி ஏதோ என்னை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரில, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், சாவி என்கிட்ட தான் இருக்கு, அவர் வாங்கி கொடுத்தாரு. உள்ளே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உள்ளே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டை அப்படியே சுற்றி பாருங்க. லைட்டு மேலே இருந்து திடீர்னு கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி விழுந்துச்சுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் விழுந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், சேர் அங்க இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இங்க வந்துச்சுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்க என்னமோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கேக்குதா? கொலுசு சவுண்டு கேக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இது நிஜமாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயோ பக்கத்துல தான் இந்த சத்தம் கேக்குது. நம்ம இங்க இருக்கிறது ஆபத்து தான் போல. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கேக்குது பக்கத்துல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்துட்டு எங்களால் இதுக்கு மேலே இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பயத்தை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப பதட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே இங்கே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து உடனே கிளம்பிடல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிடலாம் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி 2:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகும்போதே ஒரு பயத்தை கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஜன்னல்கிட்ட ஒரு ஷேடோ தெரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கதவு திறந்து உள்ளே போனதுக்கப்புறம் வீடை சுற்றி பார்க்கும்போது அந்த பல்பு கீழே வந்து தன்னை போல் விழுந்து உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே வரும்போது அந்த சேர் தன்னால் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு என்னால் நம்பக்கூட முடியல. வெளியே வரும்போதெல்லாம் அந்த கொலுசு சத்தம் அது உங்களால் கேட்டிருக்க முடியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு அமானுஷ்யமான விஷயம்லாம் அங்கே நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாவே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் கொஞ்சம் கூட மூச்சு விட முடியுது, ஒரு ரிலாக்ஸ் இருக்க முடியுது. அங்கே போனப்போ ஃபுல்லாக பதட்டமாக, அது எப்படி சொல்கிறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப பயங்கரமான இடம் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது மாதிரி அமானுஷ்யமான இடங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.